வாழ்வின் ஒவ்வொரு தருணங்களையும் பூமருடன் கொண்டாடுங்கள். பாரம்பரிய அழகுடன் பரவசமூட்டும் பூமர் மெஜஸ்டிக் கலெக்ஷன்ஸ். ஒவ்வொரு கலர் ஷர்ட்டுடன் மேட்சிங் பார்டர் வேட்டிகள். பூமர் கலர் ஷர்ட் மற்றும் வேட்டிகள்.
2001 ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு கலைஞர் கைது செய்யப்பட்டார். இப்போ வருஷம் என்னாச்சு? ஏறக்குறைய 21 வருஷம் ஆச்சு. 21 வருஷமும் அந்த வழக்குக்கு சார்ஜ் இன்னும் போடலை. இன்றைக்கி எம்ஜிஆர் இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞரை கைது செய்தால் ரத்தாறு ஓடுன்னு இப்போ திமுக காரன் போட மேடையில் பேசுவான். எம்ஜிஆர் முதலமைச்சராகும்போது என்ன பண்ணார் கேட்டிங்கன்னா, அந்த பாலம் கட்டியதனுடைய விளைவு தான் இன்றைக்கு சென்னை வந்து ஒரு 20-30% போக்குவரத்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. கருணாநிதி பிடிச்சி உள்ளே போடணும், ஒரு 10 நாள் உள்ளே போடணும். இது நம்மளை பிடிச்சி உள்ளே போட்டார். ஏன்னா அந்த அம்மா போய் வாழ்க்கையில் ஜெயிலெலாம் பார்த்ததே இல்லை, எலிவங்கெல்லாம் பார்த்ததே இல்லை, கரப்பாம்பூச்சி பள்ளி பாச்சியெல்லாம் பார்த்ததே இல்லை. கலைஞர் பார்க்கணுன்னு போகிறாரு, அவரை அனுமதிக்கலைன்னு அவர் அதை மீறி உள்ளே போகிறார். பேஸ் மேக்கர் வச்சிருக்க போலீஸ்காரனுக்கு தெரியாது, தள்ளி குத்தி ஏதோ பண்ணி அவரை கீழே உருட்டி விட்டு அவர் அதில் பாதிப்படைகிறார். அதுதான் அவர்
அவங்க எதுவும் வருத்தம்லாம் தெரிவிக்கலையா? ஏன் வந்து இப்படி நீங்கள் ஒரு ஆடா வந்து அவரை கைது பண்ணீங்க?
இப்படியெல்லாம் செய்ய சொன்னதே ஜெயலலிதா தான். நான் இப்போ ஐபிசி நேர்களை சொல்கிறேன். ஜெயலலிதா முதலமைச்சராக ஆன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா போயஸ் கார்டில் மேக்கப் போட ஆரம்பித்தால எங்கே போகிறக்கு? சட்டசபைக்கு போகிறக்கு. சென்னையில் இருக்கக்கூடிய பல இடங்களில் பரிகள் போட்டு மக்களை நிறுத்திடுவான்.
IBC Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு பத்திரிகையாளர் பாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஜூன் 29, 2001 கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்படுகிறார். இரவு ஒரு மணிக்கு மேலாக. அந்த நாள் வந்து பரபரப்பான ஒரு நாளாக அன்றைய இரவு முதல் அடுத்த நாள் காலையில் வரைக்கும் பயங்கரமாக எல்லா ஊடகங்கள்லையும், அந்த காலகட்டத்தில் முக்கிய ஊடகமாக இருந்தது அந்த சன் தொலைக்காட்சி. அதில் வந்து மிகப்பெரிய ஒரு செய்தியாக்கி ரிப்பீட் மோடில் வந்து தொடர்ந்து அந்த செய்திகளை ஒளிபரப்புனாங்க. அந்த கைதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கிறது இன்னுமே வந்து பரபரப்பாக பேசப்படுது. எப்பெல்லாம் தேர்தல் வருதோ அப்போல்லாம் வந்து அந்த காட்சிகளை போட்டு அதிமுகவினுடைய அராஜக போக்கை பாருங்கள், அந்த காவல்துறை எப்படி அணுகுனாங்க பாருங்க அப்படிங்கிறத கடந்த தேர்தலின் போது 2021 தேர்தலின் போது கூட அந்த பட்டியலிடும் போது அதையும் சேர்த்து ஆட் பண்ணுறாங்க. அன்றைய இரவு அந்த கைது, எதற்காக கைது செய்யப்பட்டார் கலைஞர் கருணாநிதி அவர்கள்?
அப்போது அவருக்கு வயது 77. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கட்டப்பட்டதான் ஒரு 10க்கும் மேற்பட்ட பாலங்கள். இப்போ இன்றைக்கு சென்னையில் வந்து அந்த பாலம் கட்டப்படவில்லை என்று சொன்னால் நெருக்கடி, போக்குவரத்து நெருக்கடி பல மடங்கு வந்திருக்கும். அப்போது அந்த பாலம் கட்டியதனுடைய விளைவு தான் இன்றைக்கு சென்னை வந்து ஒரு 20-30% போக்குவரத்து கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. இப்போது ஏதாவது ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சி, அது திமுகவாகட்டும் அண்ணா திமுகவாகட்டும், இரண்டு பேருக்குமே நீங்கள் வந்து மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளில் கைது செய்வது என்பதை விட அரசியல் காழ்ப்புணர்ச்சி கைது செய்வது அதிகம். நீங்கள் ஜெயலலிதாவை கருணாநிதி கைது செய்தது அப்படி தான், ஜெயலலிதா கருணாநிதியை கைது செய்தது அப்படி தான். எப்படின்னு இதில் அரசியல் காழ்ப்புணர்ச்சின்னு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அவங்க தரப்புலேருந்தே சொல்கிறேன். இந்த வழக்கு 2001 ஜூன் 30ஆம் தேதி அன்னைக்கு கலைஞர் கைது செய்யப்பட்டார். இப்போ வருஷம் என்னாச்சு? ஏறக்குறைய 21 வருஷம் ஆச்சு. 21 வருஷமும் அந்த வழக்குக்கு சார்ஜ் இன்னும் போடலை. இந்த வழக்குக்கு குற்றப்பத்திரிகை நீங்கள் கோர்ட்டில் தாக்கல் பண்ணியிருக்கணுமா இல்லையா? அப்போது இந்த வழக்குக்கான குற்றப்பத்திரிகை 22 வருட காலமாக, 21 வருஷம், 2001, இப்போ 22 முடிய போகுது, 23 வரப்போகுது. அப்போது 22 வருஷமாக குற்றப்பத்திரிகை இன்னும் தயாராகிட்டே இருக்குது. அப்போ இது வந்து இந்த வழக்கு வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி வழக்கு தானே. மக்களுடைய வரிப்பணம், காவல்துறை துஷ்பிரயோகம், காவல்துறை இப்படி பல விஷயங்களை எதற்காக செய்கிறான்னு கேட்டிங்கன்னா, கருணாநிதியாக இருந்தாலும் ஜெயலலிதா இரண்டு பேரையும் நான் குற்றம் சாட்டுறேன். இரண்டு பேரும் அந்த திராவிட இயக்கங்களை மக்களுக்கான பணி என்பதை விட அடுத்த தேர்தலில் எப்படியா வரணும், அடுத்த தேர்தலில் நீங்கள் எப்படியா வரணும். நீங்கள் ஜெயலலிதா பாலமே கட்டலை. நீங்கள் 91 ஜெயலலிதா முதலமைச்சராக ஆன காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஜெயலலிதா போயஸ் கார்டில் மேக்கப் போட ஆரம்பித்தால எங்கே போகிறக்கு? சட்டசபைக்கு போகிறக்கு. மேக்கப் போட ஆரம்பித்தால சென்னையில் இருக்கக்கூடிய பல இடங்களில் பரிகள் போட்டு மக்களை நிறுத்திடுவோம். இந்த அம்மா போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? 1 மணி நேரம் ஆகும் அந்த அம்மா கிளம்பி வர்றதுக்கு. நீங்கள் போயஸ் கார்டன்லேருந்து நீங்கள் அப்படியே நேராக பீச்சு போய் பீச்சிலேருந்து நேராக போயிடலாம். ஆனால் எங்கே எது வழியாக வருவாங்க? மக்களெல்லாம் பார்க்கட்டும்னு சொல்லி இந்த போலித்தனமான சினிமாத்தனத்தினுடைய பாதிப்பு எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்க நேராக போயஸ் கார்டன் வந்து ராயப்பேட்டை வழியாக வருவாங்க. ராயப்பேட்டை வழியாக வந்து ஒயிட் ரோட்டில் பூந்து மவுண்ட் ரோட்டில் பூந்து நேராக போய் செக்ரட்டேரியட் போவாங்க. இப்படி போக வேண்டிய அவசியமே இல்லை, போக வேண்டிய அவசியமே இல்லை. எப்படி போயிருக்கலாம்? இப்போ கடைசி காலத்தில் எப்படி போனான்னு கேட்டிங்கன்னா, நேராக வெளியே வந்து ராதாகிருஷ்ணன் ரோடு நேராக பீச் ரோடு போய் பீச்சிலேருந்து போயிடுவாங்க. யாருக்கும் எந்த தொந்தரவு வராது. இது இந்த சினிமாத்தனமான செயற்கைத்தனம். அதே போல் கருணாநிதி அதே மாதிரி தான். நீங்கள் ஜெயலலிதாவை கைது செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதுக்கு சார்ஜ் ஷீட் போட, அதுக்கு சார்ஜ் ஷீட் போடல. அதுக்கு பல நீங்கள் சன் டிவியை கொண்டு போய் நீங்கள் செருப்பு வச்சுருந்தாங்க, சேலை வச்சுருந்தாங்க, இப்படியெல்லாம் காமித்த சன் டிவி கலைஞர் கைதப்போ அந்த கலைஞர் கைதப்போ ஐயோ என்ன கொள்றாங்களே கொள்றாங்களேன்னு ஒரு வாய்ஸை கொடுக்க வச்சு நீங்கள் அவர் கத்தவே இல்லை. அப்போது கலைஞர் இப்படி கத்துனாருன்னு மக்களிடம் அனுதாபம் பெறுவதற்காக நடத்தப்பட்ட கூத்தது.
இல்லை, இப்போ நீங்க சொல்வது மூலமா எனக்கு என்ன புரிதல் வருதுன்னா, அப்போ ஏற்கனவே திமுக ஆட்சியின் போது ஜெயலலிதா அவர்கள் கைது செய்யப்படுறார். அதற்கு பழி வாங்கிறதுக்காக அன்னைக்கு அந்த இரவு அந்த மேம்பால ஊழல் சம்பந்தமா அவங்கள கைது பண்றாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. அந்த ஒரு கைதுக்காக தான் அவரை கைது பண்றாங்களா அன்று இரவு?
100% அதான் உண்மை. நீங்கள் அதான் முதல்ல சொல்லிட்டேனே, அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக கைது செய்யப்படவில்லை என்று சொன்னால் நீங்கள் 2001 ஜனவரி ஜூன் 30 இது எத்தனை வருஷம் ஆச்சு? இப்போ நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல், நீங்கள் ஒரு முதலமைச்சராக இருந்தவர், முன்னாள் முதலமைச்சர், நீங்கள் அவர் கைது செய்கிறீங்க. அவருக்கு அப்போ கைது செய்யப்படும் போது அவருக்கு வயசு 77 வயசு. அப்போ அவர் கைது செய்கிறீங்கன்னா என்ன குற்றம்? அந்த குற்றத்துக்கான நீங்கள் நீதிமன்றத்துக்கு போயிருக்கணுமா இல்லையா? நீங்கள் சார்ஜ் ஷீட் போட்டிருக்கணுமா இல்லையா? நீங்கள் அந்த பாலத்தில் பூரா ஊழல் பண்ணிட்டாரு, பாலத்தில் பூரா மண்ணை கலந்துட்டாரு, ஜல்லி இல்லை, சிமெண்ட் இல்லை, செங்கல் இல்லை, அது பூரா உடஞ்சி விழுந்துடும் அப்படின்னா அது நீங்கள் நீதிமன்றத்தில் நிரூபிச்சிருக்கணுமா இல்லையா? இன்றைக்கி வரைக்கும் நிரூபிக்கலையே, இன்றைக்கி வரைக்கும் கோர்ட்டுக்கே போகலையே, இன்றைக்கி வரைக்கும் சார்ஜ் ஷீட் போடலையே, காவல்துறை அந்த கட்டை எடுக்கலையே. அப்போ என்ன காரணம்? அன்னைக்கு பிடிச்சி ஒரு நாள் ரிமாண்ட் பண்ணி ஜெயிலில் போடணும், ஒரு நாள் செய்தி பரபரப்பு, அடுத்த நாள் வேறு வேலைக்கு போயிடுவான்.
இல்லை, அதுதான் அன்றைய காலத்திலிருந்து இப்போ வரைக்குமே அது ஒரு கரும்புள்ளியாகவே மாறிவிட்டது. இவ்வளோ முன்னாள் முதலமைச்சரை இவ்வளோ கொடூரமாக வந்து யாரும் கைது பண்ணியிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம இப்போ 2022 வரைக்கும் நம்ம பேசுகிறோம். அப்போது அந்த துறை சார்ந்த அதிகாரிகள் இருப்பாங்க, இந்த சிபிசிஐடி அதிகாரியாக இருந்த முகமது அலி தலைமையில தான் வந்து அந்த ஒரு
அவர் தான் போய் அந்த பாலத்தெல்லாம் உடச்சி பார்த்தார், உண்மையாகவே செங்கல் இருக்கா, இல்லை ஜல்லி இருக்கா, சிமெண்ட் இருக்கான்னு எல்லா பாலத்துலேயும் போய் அவர் வந்து அப்போ டிஐஜி அவர் முகமது அலி அவர் போய் என்ன பண்ணார், உடச்சி உடச்சி பார்த்தார். கடைசியாக அவர் வந்து போலி பத்திர ஊழல் வழக்கில் ஜெயிலுக்கு போயிட்டார். போலி பத்திர வழக்கில் ஐஜி லட்சணம் பாருங்கள், என்ன பண்ணுறாரு? இப்போ டெல்லின்னு ஒருத்தர் 50,000 கோடிக்கு போலி பத்திரத்தை அடித்து இந்தியா பூரா விற்றார். அதில் 200க்கும் மேற்பட்ட ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஜி, டிஐஜி, எஸ்பி எல்லாம் லஞ்சம் வாங்கிட்டு எல்லாம் பதவியெல்லாம் போச்சு. இந்தியாவில் அது ஒரு அசிங்கம் பிடிச்ச வரலாறு. அது இந்திய வரலாறுல அது ஒரு அசிங்கம். அதில் முகமது அலியும் லஞ்சம் வாங்கிட்டு அதாவது அவரும் காண போயிட்டார். அப்போது இந்த வழக்குகள் பூராம எதுக்காக போடப்படுகிற வழக்கு? அரசியல் பழி வாங்கி கொஞ்ச நாள் ஜெயிலில் வைக்கணும், கொஞ்ச நாள் பழி வாங்கணும், கொஞ்ச நாள் ரிமாண்ட் பண்ணணும். நீ கொஞ்ச நாளுக்கு நீங்கள் எம்ஜிஆர் இருக்கிற காலத்தில் பார்த்தீங்கன்னா கலைஞரை கைது செய்தால் ரத்தாறு ஓடுன்னு இப்போ திமுக காரன் பூரா மேடையில் பேசுவான். எம்ஜிஆர் முதலமைச்சராகும்போது என்ன பண்ணார் கேட்டிங்கன்னா, ஒரு வழக்கை போட்டு இதே சென்ட்ரல் ஜெயில் கொண்டு போட்டு கருணாநிதிக்கு ஆப்ட்ராயரை கொடுத்து ஒரு இந்த கை வச்ச பனியனு கைதிகள் கொடுப்பாங்க, அந்த பனியனை கொடுத்து கையில் ஒரு தட்டை கொடுத்து விட்டார். எந்த ரத்த ஆறும் ஓடலை, எந்த நெருப்பாரும் ஓடலை.
அப்போ மக்கள் பார்த்தான், என்னடா கலைஞரை கைது பண்ணால் பெரிய ரத்தாறு ஓடும், பெரிய கலவரம், ஒன்றுமே நடக்கலையே. இதாயா கருணாநிதியுடைய ஸ்ட்ரென்த்து, கருணாநிதியுடைய ஸ்ட்ரென்த் இதுதான், இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லைன்னு எம்ஜிஆர் காமிச்சார். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, வழக்கு போட்டு சிறையில் வைப்பது என்பது பழி வாங்குவதற்காக. நீங்கள் அரசியல் ரீதியாக ஒன்றுமே இல்லையா, நான் தான் பெரிய ஆள், நான் தான், என்கிட்ட தான் அரசியல் இருக்குது, அவர் கைது செஞ்சீங்கன்னா எந்த விதமான பரபரப்பும் நடக்காது. இதை காமிப்பதற்காக எம்ஜிஆருக்கு கருணாநிதி பிடிச்சி போட்டார். நீங்கள் ஜெயலலிதா வந்த பிறகு கருணாநிதி பிடிச்சி போடுது, கருணாநிதி வந்தோடனே ஜெயலலிதா பிடிச்சி போடுது. இதுதான்.
இல்லை, இப்போ ஜெயலலிதா அவர்கள் அன்றைய இரவு ஏன் கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஏன் நினைச்சாங்க? அப்போ ஏதேனும் வந்து அந்த காலகட்டத்தில் எதுவும் வேற எதுவும் அழுத்தம் வந்து காரணமாக இருந்திருக்குமா? ஜெயலலிதா தாண்டி வேற எதுவும் ஃபோர்ஸ் வந்து நீங்கள் கைது பண்ணுங்க, இதுதான் சரியான தருணம், இந்த தருணத்தை விட்டா நம்ம வந்து அவர் கைதே பண்ண முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை அந்த அரசியல் ரீதியாக எதுவும் இருந்ததா? இல்லை வேற என்ன காரணமாக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, யூகிக்கிறீங்க?
இல்லை, அன்றைக்கி பெரிய சக்தியே ஜெயலலிதா தான். ஜெயலலிதாட்ட வந்து ஜெயலலிதா மீறின சக்தியெல்லாம் வேலை வாங்க முடியாது, ஜெயலலிதா கிட்ட வேலை வாங்க முடியாது. ஜெயலலிதா என்பவர் 91 முதலமைச்சர் ஆன பிறகு அவர் இறக்கிற வரை, 2015 இறக்கிற வரை, டிசம்பரில் இறக்கிற வரை அவர் தான் பெரிய சக்தி. அவரை நீங்கள் மோடியாக இருந்தாலும் சரி, மோடியா லேடியாங்குவார், வாஜ்பாய் இருந்தாலும் சரி, வாஜ்பாய் வந்து ஜெயலலிதா பார்க்க வரணும்னா கூட அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. சந்திரசேகர் பார்க்க வந்து பலமுறை திரும்பி போயிட்டார். ஜார்ஜ் பெர்னாண்டஸ் வந்து அங்கே படுத்து கிடந்தார். ஸோ நீங்கள் 98 வாஜ்பாய் அமைச்சரவைக்கு ஆதரவு கடிதம் வாங்குவதற்காக பல இந்திய தலைவர்கள் பூரா போயஸ்காரில் படுத்து கிடந்தான். இதுதான் வரலாறு. அப்போது ஜெயலலிதாவை நிர்பந்தப்படுத்தக்கூடிய சக்தியில் யாருமே இல்லை. ஜெயலலிதா கருணாநிதி பிடிச்சி உள்ளே போடணும், ஒரு 10 நாள் உள்ளே போடணும். இது நம்மளை பிடிச்சி உள்ளே போட்டார். ஏன்னா அந்த அம்மா போய் வாழ்க்கையில் ஜெயிலெலாம் பார்த்ததே இல்லை, எலி வங்கெல்லாம் பார்த்ததே இல்லை, கரப்பாம்பூச்சி பள்ளி பாச்சியெல்லாம் பார்த்ததே இல்லை. எங்கே அது பாழடைஞ்ச கட்டடம், எங்கே பழைய ஜெயிலு இது இப்போ தான் புழல் பெரிய நல்லா சிறப்பாக கட்டி வச்சுருக்காங்க. அப்போ ஜெயலலிதாவை போட்டு ஜெயலலிதாவை அச்சுறுத்தணும், இதற்காக தான் கலைஞர் முயற்சி பண்ணார். இதற்கு கவுண்டர் தான் அந்த கைது. இது வேறு எந்த விதமான உள்நோக்கம் கிடையாது. நீங்கள் ஊழல் பண்ணிட்டாங்கன்னா, இப்போ கருணாநிதி வந்து சர்க்காரிய கமிஷன் ஊழல்லாம் நிறைய இருந்தது. நீங்கள் பல ஊழல் நடந்தாலுமே எந்த ஊழலையுமே கருணாநிதி கைது செய்யப்படவில்லை. கருணாநிதியை வந்து பொறுத்த வரைக்கும் நீங்கள் எம்ஜிஆர் இருக்கும்போது ஒரு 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 வழக்கு தொடுக்குறாங்க, சர்க்காரிய கமிஷன் ஊழல்னு சொல்லி. கோபாலபுரம் வீடு வந்து ஊழல் செஞ்சு பணம் ஊழல் செஞ்சு அந்த வீடு வாங்கினாருன்னு ஒரு வழக்கு. ஆனால் நீங்கள் 1955 கலைஞர் அந்த வீட்டை வாங்கிட்டார். 1955 67 தான் அண்ணா ஆட்சிக்கு வர்றாரு. வரும்போது இவர் பிடபிள்யூ மினிஸ்டர். அப்போது 55 வாங்கின வீடு 67 எப்படி ஊழல் பண்ணியிருக்க முடியும்? அப்போது இது எதில் வருது? அந்த ஊழல் எதில் வருது? சர்க்காரிய கமிஷன் வழக்கில் வருது இந்த வீடு. அப்போ நீதிமன்றத்துக்கு போகும்போது எனக்கு எம்ஜிஆர் சொல்கிறார், எனக்கு தெரியாது, சேலம் கண்ணன் ஒரு எம்பி இருந்தார் அப்போ சேலத்தில், ஜெயலலிதாவுக்கு அவர் தான் ஆசா, அவர் சொல்லித்தான் நான் போட்டேன்னு சொல்லி அந்த வழக்கு வாபஸ் வாங்குறாங்க. அப்போது அரசியல்வாதிகள் பூராமே மக்கள் காசை சுரண்டி தின்பதை கண்டித்து யாரும் வழக்கு தொடுப்பதில்லை. இவர்களுக்கு சொறிவதற்காக, இவர்களுக்கு ஏற்படுகிற அரிப்பை தணித்துக் கொள்வதற்காக, அரசியல் ரீதியாக பழி வாங்குவதற்காகத்தான் இவர்கள் கைது செய்யப்படுகிறார்களே தவிர மக்கள் பணத்தை 2 பேருமே பங்கு போட்டு எடுத்துக்கிறான், 2 பேருமே கொள்ளையடிச்சுக்கிறான். எம்எல்ஏ அந்தந்த தொகுதி ஆளுங்கட்சி எம்எல்ஏ, முன்னாள் எம்எல்ஏ கொள்ளையடிச்சு எடுத்துக்கிறான். அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர் இன்னாள் அமைச்சர் கொள்ளை போட்டு எடுத்துக்கிறான். கலைஞர் கருணாநிதி சர்க்காரிய கமிஷன் வழக்கு இன்ன வரைக்கும் தண்டனை பெறலை. அது எப்போ நடந்தது சர்க்காரிய கமிஷன் வழக்கு? நீங்கள் 1967லேருந்து 77 வரைக்கும் தான் ஆட்சியில் இருந்தார். அப்போ நடந்த ஊழல் தான் சர்க்காரிய கமிஷன். இன்றைக்கி வரைக்கும் அது விசாரிக்கப்படவில்லை, சார்ஜ் போடல. இன்றைக்கி வேலுமணி வந்து எல்இடி விளக்கில் 500 கூட மொத்தமாக அடிச்சிட்டாரு. அறப்போர் ஜெயராம் பேப்பர் டாக்குமெண்டோடு கொண்டு ஹைகோர்ட்டு கொடுத்துருக்காரு, அதுவும் விசாரணைக்கு வரல. அப்போது நீங்கள் அதுக்கு முந்தி 1955ல் நடந்த வழக்காக இருந்தாலும் சரி, இன்றைக்கு வரைக்கும் அப்படி தான் இருக்குது. என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நீதிமன்றத்திற்கு ஆவணங்களை கொடுக்கக்கூடிய காவல்துறை, அதிமுக வந்தால் அதிமுக காவல்துறையை போயிடுது, திமுக வந்தால் திமுக காவல்துறையை போயிடுது. அப்போ நீதிமன்றம் போய் ஆவணங்களை தேடி அலையாது, குற்றவாளிகளை தேடி ஜட்ஜு போய் அலைவாரா? ஜட்ஜு டேபிளுக்கு வந்ததுன்னா சாட்சிகளை விசாரிப்பார், சாட்சியங்களை விசாரிப்பார், அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்கிறத கேட்பார், குற்றம் சாட்டப்பட அவருடைய வழக்கறிஞர் சொல்கிறத கேட்பார். இத்தனையையும் ஆவணங்களையும் பரிசீலித்து அதன் அடிப்படையில் தான் தீர்ப்பு கொடுப்பார். இந்த ஆவணங்களை கொடுக்கக்கூடிய போலீஸ் என்ன பண்ணுறான்? எல்லாத்தையும் கலைச்சிட்றான். நீங்கள் இப்போது சட்ட அமைச்சர் ரகுபதி, சட்ட அமைச்சர் இப்போ கரண்டில் இவர் மேலே வழக்கு இருக்குது. இவர் லஞ்சம் வாங்கிட்டார், ஊழல் பண்ணிட்டார், கட்டடம் கட்டிட்டார் அப்படின்னு வழக்கு இருக்குது. இதை வழக்கை விசாரிக்கக்கூடிய டிஎஸ்பி, விஜிலன்ஸ் டிஎஸ்பி சட்ட அமைச்சர் போய் விசாரிப்பாரா? விசாரிக்க முடியுமா? விசாரிக்கணும், ஆனால் விசாரிக்கிறது இல்லை. ஒரு டிஎஸ்பி போய் சட்ட அமைச்சர் ரகுபதியை விசாரிக்கணும், விசாரிக்கவே இல்லை. 5 வருஷ காலம் விசாரிக்கவே மாட்டாங்க. அப்போ அந்த வழக்கு என்ன ஆகும்? நீர்த்து போகும்.
அதான் சார், இப்போ நீங்கள் சொல்வது மூலமாக பார்க்கும்போது அதிமுக திமுக ரெண்டுமே ஒரே தட்டில் தான், குட்டைகள் உரிய மட்டைகள் தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க.
குட்டையில் ஓரிய மட்டைகள்.
அமைச்சர்கள் பெருமக்கள் மீதும் பல்வேறு வழக்குகள் இருக்குது, அறப்போர் ஜெயராமன் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. அந்த காலகட்டத்தில் இந்த கருணாநிதி கைதுன்னு இருக்கு இல்லையா, அது தேசிய அளவில் ஊடகங்கள்லையும் கவனம் பெற்றது. அந்த காட்சிகள்லாம் நம்ம பார்க்கும்போது அந்த குடும்பத்தார்கள்லாம் இருக்காங்க, முரசொலி மாறன், அப்போதைய அமைச்சராக மத்திய அமைச்சராக இருந்த டிஆர் பாலு போன்றவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்க இது மாதிரி நீங்கள் டெல்லிக்கு கால் பண்ணுங்க, சோனியா காந்தி கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வருது. அங்கே மேலிடம் வந்து எதுவும் ஒரு அழுத்தம் கொடுத்துருந்தா அந்த கைது வந்து தவிர்த்திருந்திருக்க முடியுமா? ஏன்னா இப்போ ஒரு முக்கிய தலைவராக இருந்திருக்கார் இல்லையா, அந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் சார்ந்திருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு தகவல் கொடுத்துருப்பாங்க. அந்த தகவலை வந்து அங்கே போக விடாமல் யாரும் தடுத்திருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை அந்த கைதை வந்து தவிர்த்திருந்திருக்கலாமா?
இல்லை, அன்றைக்கி 2001 பிரதமர் வாஜ்பாய், சோனியா அதிகாரத்தில் இல்லை. 2004 தான் காங்கிரஸ் ஜெயிக்குது, 2004 2014. அப்போது மத்திய அமைச்சர் முரசொலி மாறன், அப்போ அவருக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா அறுவை சிகிச்சை செஞ்சு அவருக்கு வந்து மருத்துவ கருவி உள்ளே பொருத்தியிருந்தாங்க. அப்போது அதை மீறி அவர் முதலமைச்சரை பார்க்கணுன்னு போகிறார். முன்னாள் முதலமைச்சர் கலைஞரை பார்க்கணுன்னு போகிறாரு. அவரை அனுமதிக்கலைன்னு அவர் அதை மீறி உள்ளே போகிறார். உள்ளே போகும்போது காவலர்கள் அவரை பிடிச்சி தாக்குறாங்க. அதில் பாதிக்கப்பட்டு தான் அவர் எப்போ அவர் பாதிக்கப்படாருன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அந்த ஃபேஸ் மேக்கர் வந்து உள்ளேயே பழுதாகி போயிடுது. அதாவது இதயத்தை இயங்க வைக்கக்கூடிய ஒரு கருவி தான் அந்த பேஸ் மேக்கர். இதயம் சீராக இயங்க மறுக்குது அப்படிங்கும்போது அதை இயங்க வைப்பதற்காக செயற்கை கருவி தான் ஃபேஸ் மேக்கர். இந்த ஃபேஸ் மேக்கரு இப்போ பிடிச்சி தள்ளி, அவருக்கு ஃபேஸ் மேக்கர் வச்சிருக்க போலீஸ்காரனுக்கு தெரியாது, தள்ளி குத்தி ஏதோ பண்ணி அவரை கீழே உருட்டி விட்டு அவர் அதில் பாதிப்படைகிறார். அதுதான் அவர் இறந்து போகிறதா கூட குற்றச்சாட்டு இருக்குது.
இல்லை, அதுதான் அந்த காரணம் கூட சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லி தெரியாது. பட் அன்றைக்கு இரவு அவரை வந்து போலீஸார்கள் கடுமையாக வந்து அவரை தூக்கிட்டு சென்றதாக இருக்கட்டும், நீங்கள் சொன்ன அந்த தள்ளினதாக இருக்கட்டும், அதுக்கு பின்பாக அவருக்கு வந்து உடல்நிலையே சரியில்லை, அதுக்கு அது ஒரு முக்கிய காரணமாக இருந்திருக்கு அன்னைக்கு நடந்த இரவு நடந்த சம்பவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் அவர் முன்னாள் முதலமைச்சர், இவருடைய தாய் மாமா ரத்த உறவு, இவர் சந்திக்க விட்டுருக்கலாம். நீங்கள் காவல்துறை ஏறக்குறைய ஒரு 100க்கும் மேற்பட்ட காவல்துறை அங்கே நிற்கிது. அப்போது ஒரு மத்திய அமைச்சர் பதவியில் இருக்கார், அவர் சட்டத்தை கடைபிடிக்கக்கூடியவர், சட்டத்தை மதிக்கக்கூடியவர், அரசியல் சாசன சட்டத்தில் உறுதிமொழி எடுத்து தான் மத்திய அமைச்சராக இருக்கார். அப்போ அவர் போய் மாமா பார்க்கறதுனால என்ன ஆகி போகும்? அப்போது காவல்துறை வந்து ஏவல் துறை அங்கே மாறுது. காவல்துறை நீங்கள் அவர் குற்றவாளி அல்ல, அவர் குற்றம் சாட்டப்பட்டவர். குற்றவாளி எப்போ முடிவு பண்ணுவான்? கோர்ட்டு முடிவு பண்ணுவான். கோர்ட்டு இவர் தான் குற்றவாளியா, இந்த ஊழலாம் பண்ணியிருக்க, இவர் போய் 6 மாதம் சிறை, அதுதான் குற்றம். அது வரை குற்றம் சாட்டப்பட்டவர் தான் அவர், குற்றவாளி கிடையாது. அப்போது இவரை போய் பார்க்கறதுக்கு போகும்போது ஏன் அனுமதிக்கலைன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அப்போ ஜெயலலிதா வந்து என்ன நினைக்குது, நீங்கள் அவரை ஏதாவது ஒரு வகையில் டார்ச்சர் பண்ணணும், யாரையும் சந்திக்க விடக்கூடாது, அவரை மனோரீதியாக வந்து நீங்கள் அவருக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும். நீங்கள் சிறைக்கு கொண்டு போகிறாங்க, சிறை கொண்டு போய் சிறையை பூட்டிட்டாங்க. நீங்கள் அவர் வெளியில் லுங்கியோடு வெளியே உட்காந்துருக்கார், லுங்கியோட ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருக்கார். நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு மலிவான அரசியல். நீங்கள் அவர் வயசு ஒரு 77 வயசு, அப்போ 77 வயசு ஒரு முதியவர், முதலமைச்சராக இருந்தார், ஊழலே பண்ணியிருந்தார், குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, நிறைய லஞ்சம் எல்லாம் இருக்கட்டும். அதை யார் முடிவு பண்ண வேண்டியது? முதலமைச்சர் முடிவு பண்ண முடியாது, நீதிமன்றம் தான் முடிவு பண்ணணும். அப்போது நீதிமன்றத்துக்கு நீங்கள் வழக்கு கொடுத்துருந்தீங்கன்னா நீதிமன்றம் அவரை குற்றவாளின்னு முடிவு பண்ணணும். அதற்கு பிறகு அவரை தப்பிக்க முடியாது. ஆனால் அதற்கு முன்பு நீதிமன்றம் கொடுக்குற தண்டனை பூரா நீங்களே கொடுத்துட்டீங்க. யார் கொடுத்துட்டாங்க? ஜெயலலிதாவை காவல்துறையை கையில் வச்சுக்கிட்டு அவரை ராத்திரி 12 மணிக்கு போய் கைது பண்ணி அவர் இரியான பாத்ரூம் போயிட்டு வர அதில் போகக்கூடாதுன்னு கட்ட லுங்கியோட கூப்பிட்டு வந்து கட்ட வண்டியில் ஏற்றி 200-300 போலீஸை போட்டு நீங்கள் யாரையும் பார்க்க விடாமல் கொண்டு ஜெயிலில் உட்கார வச்சு மத்திய அமைச்சர் முரசொலி பார்க்க போகிற அவரை பார்க்க 10 போலீஸ் தூக்கி தூக்கி தெருவில் போட்டு இதெல்லாம் எங்கே நடக்கும்? குற்றம் சாட்டப்பட்ட பிறகு நீதிமன்ற காவலில் தான் இதெல்லாம் நீங்கள் ஜெயிலுக்கு போவீங்க. அதற்கு முன்பே நீங்கள் பலப்பிரயோகம் செய்து அவரை நீங்கள் இவர் இந்த அம்மா என்ன நினைக்குதோ அதை பூரா சாதிச்சுக்கிச்சு. அப்போது இன்னைக்கு வரைக்கும் அது உண்மையாகவே அந்த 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 குற்றத்துக்காக தான் அவர் கைது செய்தாருன்னு இன்னைக்கு நிரூபிக்கவே முடியலையே. ஏன் நிரூபிக்கல? நீங்கள் அதுக்கு பின்னாடி அதிமுக வந்ததா இல்லையா? அதிமுக ஏன் சார்ஜ் ஷீட் போடல? குற்றப்பத்திரிக்கை போட்டுக்கணும், கோர்ட்டுக்கு போயிருக்கணும், ட்ரையலுக்கு கொண்டு வந்திருக்கணும், நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் ஆகி இந்த பாலம் பூரா இவ்வளோ ஊழல் இருந்திருக்கான்னு நீங்கள் கொண்டு வந்திருக்கணுமா இல்லையா? ஏன் செய்யலை?
இல்லை, இப்போ அந்த காலகட்டத்தில் இப்போ நீங்கள் சொன்னது போல் இது வரைக்குமே நிரூபிக்கப்படலைன்னு சொல்கிறீங்க. அப்போ எப்போ அவர் வந்து சிறையிலிருந்து விடுவிக்கப்படுறாரு? அதுக்கு பின்பாக அதோடைய டெவலப்மெண்ட்ஸ் என்னவா இருந்தது?
ஜெயிலுக்கு போகிறாரு, நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. நீதிமன்றத்துக்கு போனோடனே பெயில் கிடச்சிருது. ஒரு வாரம் 10 நாள் பெயில் கிடச்சிருது. வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்த பிறகு இன்று வரை அவர் கோர்ட்டுக்கே போகல. யார்? நீங்கள் ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் இருந்துன்னா வாய்தாக்காது போகணும், கோர்ட்டுக்கு போகணும். நீங்கள் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணணும் 90 நாளில். குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ண பிறகு இவங்க தரப்பு ஒரு வழக்கறிஞர் இருப்பாங்க. அவங்க வழக்கறிஞர் வாதாடுவாங்க. வாதாடி இந்த கேஸு நடக்குதா நடக்கலையா, சார்ஜ் ஷீட் போட்டாச்சா, சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையலுக்கு வந்துருச்சா, ட்ரையலுக்கு வந்தவர் கன்விஷன் ஆச்சு, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதோ அந்த அவர் சிறையில் போட்டாங்கல்ல, அதோடு முடிஞ்சு போச்சு. அப்போ என்ன நோக்கம் இவங்களுக்கு? சிறையில் யார் ஒரு 10 நாள் ஜெயிலில் பிடிச்சி உள்ளே வச்சுருக்கணும். இந்த அம்மாவை ஒரு மாதம் இந்த அம்மா ஜெயிலில் இருந்தது, படுக்க வச்சுருந்தாங்க. பள்ளி பாம்பு எலி புலி அங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் மனுஷன் தான் படுத்தான் இருக்கான், எல்லாம் சிறைவாசியும் படுத்தான் இருக்கான். அப்போது இவர்களை அங்கே ஒரு வாரம் 10 நாள் சிறையில் அடைச்சி வைக்கணும். இதுதான் இவர்களுக்கு நோக்கமே தவிர.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் இது சொன்னனால எனக்கு டக்குன்னு ஞாபகம், அவர் எந்த சிறையில் இருந்தாரோ அதே சிறையில் தான் வந்து ஜெயலலிதா அவர்களும் சிறையில் அங்கே இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளும் நான் கேள்விப்பட்டேன். அது உண்மையா என்ன?
ஜெயிலில் நிறைய பிளாக் இருக்குது. அரசியல்வாதிகள் விவிஐபிகளுக்கு ஒரு பிளாக் இருக்குது. அந்த பிளாக்கில் தான் யார் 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 வந்தாலும் அங்கே தான் கொண்டு அடைச்சி வைப்பாங்க. அதாவது அதி தீவிர பாதுகாப்பு பிளாக்குன்னு இருக்குது. இந்த தீவிரவாதிகள் கொண்டு அதில் எவ்வளோ பெரிய தீவிரம் வந்தால் அதெல்லாம் கொண்டு வைப்பாங்க. ஏன்னா அந்த பிளாக்கை அதி தீவிர கண்காணிப்பு பிளாக் 24 மணி நேரம் 3 ஷிஃப்ட்டில் ஆள் கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற தீவிரவாதி தற்கொலை பண்ணிடக்கூடாது, இல்லை வெளியில் தீவிரவாதி வந்து அடித்து அவர் எடுத்துகிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா சிறையில் வந்து நிறைய தப்பிச்சு ஆட்டோ சங்கர்லாம் அந்த ஜெயிலில் தப்பிச்சு போனான். ஆட்டோ சங்கர்லாம் அதே ஜெயிலில் பெரிய கலவரம் நடந்து ஒரு ஜெயிலரு அங்கே அடித்து கொன்னே விட்டாங்க. துப்பாக்கி சூடு நடந்து குற்றவாளி பூரா ஜெயில் மேலே ஏறிட்டான். அதனால் இவர்களுக்குன்னு நீங்கள் அதி தீவிர அதி உயர்மட்ட பாதுகாப்பு மையம்னு ஒன்று இருக்குது. யார் போனாலும் அங்கே தான் வைப்பாங்க. நீங்கள் இப்போ ஜெயலலிதா போனாலும் சரி, கருணாநிதி போனாலும் சரி, யார் போனாலும் நீங்கள் அந்த பிளாக்கில் தான் வைப்பாங்க. அதனால் இந்த அதே ரூமெல்லாம் சொல்ல முடியாது. அந்த சிறை என்பது பாதுகாப்பான முன்னாள் முதலமைச்சர். இப்போ முன்னாள் முதலமைச்சர் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு? சிறைத்துறைக்கு இருக்குது. அது ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டாவது விஷயம். அப்போ அந்த பிளாக்கில் தான் அவர் வைப்பாங்க.
பெயிலில் வந்துட்டார். வந்த பின்பாக ஜெயலலிதா வந்து அந்த காலகட்டத்தில் எனக்கு தெரியல, அதனால கேட்குறேன், அவங்க எதுவும் வருத்தம்லாம் தெரிவிக்கலையா? ஏன் வந்து இப்படி நீங்கள் ஒரு ஆடாக வந்து அவரை கைது பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனோ அல்லது வந்து இதை தவிர்த்து இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு செய்தியும் நான் கேள்விப்படலை. அது ஏன் ஜெயலலிதா அவர்கள் இன்டென்ஷனாக தவிர்த்துட்டாங்களா, இல்லை எதுவும் கண்டிச்சிருக்காங்களா, எதுவும் நம்மளுக்கு தகவல் இருக்கா?
இப்படியெல்லாம் செய்ய சொன்னதே ஜெயலலிதா தான். இப்படி செய்வதற்காக சில காவல்துறை அதிகாரிகள், ஜார்ஜின்னு ஒருத்தர், முத்துக்கருப்பன் ஒருத்தர், ரவீந்திரநாத் டிஐஜி, இவங்க எல்லாமே இந்த இங்கே கொண்டு வர்றாங்க. எங்கே ரவீந்திரநாத் டிஐஜி அவர் பார்த்தீங்கன்னா என்ன ஆனார்னு தெரியல, தப்பிச்சு ஓடியே போயிட்டார். ஏன்னா அவர் மீது ஒரு பாலியல் புகார். ஜெயலலிதா கிட்ட வந்து ஒரு டிஎஸ்பி அம்மா வந்து அழுகுது, டெய்லி பொக்கையை வச்சுட்டு நிற்கிது. அப்போ அந்த அம்மா பொக்கையை வாங்கிட்டு அனுப்பிச்சிருது. அடுத்த நாள் பொக்கையை வச்சுட்டு நிற்கிது. அடுத்த நாள் பொக்கை என்னன்னு கேட்குது அந்த அம்மா அழுகுது. என்ன என்னை பாலியல் துன்புறுத்துறார். யார்? டிஜிபி ரவீந்திரநாத். நான் ஐபிசி நேர்களை சொல்கிறேன். அப்போ அந்த அம்மா அவரை கூட ரிமாண்ட் பண்ணுங்க. யாரை? டிஜிபி ஆஃப் தமிழ்நாடை. அதோட தப்பிச்சு போனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல. இப்போ ஆளுக்கு பாருங்கள் அவர். அடுத்து முத்துக்கருப்ப கமிஷனர், முத்துக்கருப்ப கமிஷனரு, ஜார்ஜ், இவங்கெல்லாம் போட்டு யாரை கைது பண்ணுறதுக்கு? கலைஞரை கைது பண்ணுவதற்காக ஸ்பெஷலாக போடுற ஜெயலலிதா அம்மா எப்படி மன்னிப்பு கேட்கும்? இவங்களுக்கு அவர் கத்துறதை டிவியில் பார்க்கணும், அவங்க பேசுகிறத நீங்கள் சிரம கஷ்டப்படுவதை ரசிக்கணும்.
இல்லை அது அப்போ ரசிப்பதற்காக மட்டுமே அந்த ஒரு கைது நடவடிக்கையா?
அதே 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 தான்.
எதிரும் புதிருமா இருக்கிறாங்க, வெளியே வந்துட்டாரு. அப்போது கருணாநிதியுடைய ரெஸ்பான்ஸ் என்னவா இருந்தது அதுக்கப்புறம்?
கருணாநிதி என்ன ரெஸ்பான்ஸ் கேட்டிங்கன்னா, இந்த அம்மா நம்மளை பழி வாங்கணும்னு நினச்சது பழி வாங்கிருச்சு. இந்த வழக்கு பாலம் கட்டின வழக்கில் நம்மளை வந்து இனி இனி தோண்டி துருவி இந்த வழக்கு நடத்தணும்னு அவர் எதிர்பார்க்குறாரு. இந்த வழக்கு நடத்தும், நம்ம நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருக்கும், இந்த வழக்கு வந்து சிறைக்கு போக வேண்டிய தண்டனை வரும்னு நினைக்கிறாரு. ஆனால் அதுக்கான முயற்சி அந்த அம்மா பண்ணவே இல்லை. ஏன் பண்ணலன்னு கேட்டிங்கன்னா, திருப்பி தொடர்கதையாகும். இந்த அம்மா இவரை வழக்கு போட்டு மறுபடியும் தண்டனை போட்டு நீங்கள் குற்றப்பத்திரிகை போட்டு ட்ரையலுக்கு கொண்டு வந்தால் இவர் ஆட்சி, இவர்கிட்ட பால் இப்போ வந்து அந்த அம்மாட்ட இருக்குது, இவர் கைது பண்ணுது, திருப்பி பால் எங்கே போகும்? இவர்கிட்ட வரும். அதிமுக திமுக ஆட்சி மாறி மாறி தானே. அப்போ திமுக மறுபடியும் ஆட்சி வந்துன்னா இதே மாதிரி வழக்கு அவர் வழக்கு போட்டு ஜெயலலிதா ஒரு மாதத்துக்கு போல் 2 மாதம் வச்சு நீங்கள் கன்விஷன் பண்ணி அப்போ 2 பேருமே பார்க்குறாங்க, நீ உன்னை தொந்தரவு, நீ என்ன தொந்தரவு பண்ணாத, நான் உன்னை தொந்தரவு பண்ண, நீ என்னை பிடிச்சி உள்ளே போட்டில்ல, ஜெயலலிதா பிடிச்சி உள்ளே போட்டோம், அதுக்கு பலியாக நான் உன்னை பிடிச்சி போட்டேன், ரைட், அதுக்கு இதுக்கு சரியாக போச்சு. அப்போ இதெல்லாம் எழுதப்படாத சட்டம், இதெல்லாம் எழுதப்படாத ஒப்பந்தம், இதெல்லாம் எழுதப்படாத சிறை அனுபவங்கள் தான். அப்போது இது தொடரக்கூடாது, ரைட்டு. நீ என்ன அப்போது நீங்கள் பம்பாயில் தாவூத் இப்ராஹிம் கும்பல் இருக்குல்ல, தாவூத் இப்ராஹிம் கும்பல், சோட்டா சகில், சோட்டா ராஜன், இந்த கும்பல் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, ரோட்டில் கூட சுட்டுக்குவான். இவன் அவனை சுடுவான், இவனை சுடுவான், கும்பல் கும்பல். ஆனால் இந்த கும்பல் யாருமே அவங்க வீட்டு குழந்தைகளையோ பெண்களையோ அவங்க வீட்டு ஆட்களையோ தொட மாட்டான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, இவனை பார்த்தா அவன் கொன்னுருவான், இவனை பார்த்தா அவன் கொன்னுருவான். தாவூத் இப்ராஹிம் குரூப்பு, சோட்டா சகில், சோட்டா ராஜன், இவங்களுக்கு இவங்க 2 பேருமே. ஆனால் இவர்களுடைய குழந்தைகளையோ குட்டிகளையோ பெண்களையோ வயதான அம்மா அப்பாவையோ தொட மாட்டான். இவருக்குள்ளே எழுதப்படாத சட்டம். நீயும் என் அப்பா அம்மா அண்ணன் தம்பி சுடக்கூடாது, நானும் உன்னை சுட மாட்டேன், நம்ம ரெண்டும் சுட்டுக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் எதை வேணால் செஞ்சுக்கலாம். அதே போல தான் இந்த அரசியல்.
இப்போ அந்த 2001 கருணாநிதியை கைது செய்யப்படுறாங்க அந்த அன்றைய இரவு. 2006 தேர்தல் வருது. அந்த தேர்தலில் வந்து திமுக ஆட்சிக்கு வருது. அந்த கைதினுடைய தாக்கம் வந்து மக்கள் மத்தியில் அது முக்கிய பங்கு வகிச்சனால தான் அந்த திமுகவே 2006 ஆட்சி புரிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அது உண்மையா?
இல்லை, அதாவது அப்படி ஆட்சி புரிந்தால் நீங்கள் திமுக வந்து 120 சீட் ஜெயிச்சிருக்கணும். எவ்வளோ சீட்டு? 120 சீட் ஜெயிச்சிருக்கணும். நீங்கள் காங்கிரஸ் கூட்டணி மந்திரி சபை தான் நடந்தது. அமைச்சரில் சேர்த்துக்கலே தவிர 85-90 பேர் தான் இருந்தாங்க. யார்? திமுக. மீதி ஆட்களை யார்? காங்கிரஸ் எம்எல்ஏக்கள். காங்கிரஸ் எம்எல்ஏக்களுடைய துணையோடு தான் அன்றைக்கி திமுக ஆட்சி நடந்தது.
இல்லை, அது ஒரு முக்கிய பங்கு வகிச்சுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சா அந்த கைதுங்கிறது 2006 தேர்தலில்?
இல்லை, தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தால் நீங்கள் திமுக எத்தனை சீட்டில் ஜெயிச்சிருக்கணும்? 125 சீட்டில் ஜெயிச்சிருக்கணும். ஜெயிக்கலையே. ஏன் ஜெயிக்கலைன்னா இரண்டு பேருமே வந்து குறைந்தபட்ச சராசரி அரசியல்வாதி, இரண்டு பேருமே இப்போ பழி வாங்கக்கூடிய மனநிலை உள்ளவர்கள் தான். அதனால் மக்கள் அது பெருசாக சீரியஸாக எடுத்துக்கல. சீரியஸாக எடுத்திருந்தா நீங்கள் எத்தனை பேருக்கு கருணாநிதி பேர் வச்சுருப்பான் சொல்லுங்கள். நீங்கள் அண்ணாதுரை கருணாநிதி திராவிட இயக்கத்தில் ரெண்டு தலைவர்கள் தான். எப்போ இருந்து இருக்காங்க? ஏறக்குறைய ஒரு 60லேருந்து இருக்காங்க. அது ஒரு 40, 20, இது ஒரு 22, 62 வருஷத்தில் எத்தனை குழந்தைக்கு கருணாநிதி பேர் வச்சுருக்காங்க சொல்லுங்கள்? எத்தனை குழந்தைக்கு அண்ணாதுரையின் பேர் வச்சுருக்காங்க சொல்லுங்கள்? யாருமே இல்லையே. ஏன் காரணம்? அரசியல் தலைவர்கள் போது போலி அரசியல்வாதி, போலித்தனமான ஆட்கள். இவர்கள் மக்களை ஒரு பொருட்டாவே மதிப்பதில்லை. ஓட்டு போடும்போது தேர் திருவிழா வரும். எப்போ நீங்கள் தேர்தல் திருவிழா வரும்போது ஓட்டு போட மக்கள் கூப்பிடுவான், காசை கொடுப்பான். இப்படித்தான் இவர்களுக்கான அரசியல் மக்களால் அறியப்பட்டிருக்கே தவிர எத்தனை பேர் இவங்களுடைய ஃபாலோவராக இருக்கான்? இல்லை. என்ன காரணம் கேட்டிங்கன்னா இவர்கள்ட்ட இருக்கிற போலித்தன்மை, போலி அரசியல் என்பது மக்களுக்கு தெளிவாக தெரியும்.
அப்போது ரெண்டு கட்சிகளுமே வந்து சமத்தட்டில் வச்சு பார்க்கலாம் அப்படிங்கிறது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் மூலியமாக தெரிய வருது. பல்வேறு விஷயங்கள் குறித்து பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.